بسم الله الرحمن الرحيم.
இப்போ குளிப்பாட்டுறாங்க, மையத்தை குளிப்பாட்டுறாங்க. குளிப்பாட்டக்கூடியவங்க வந்து குளிக்கணுமா அல்லது ஒழு செய்யணுமா இப்படிங்கிற ஒரு கருத்து வேறுபாடான ஒரு சட்டம் இருக்குது. சில பேர் குளிக்கணும் அப்படிங்குவாங்க, சில பேர் வந்து குளிக்க தேவையில்லை அப்படிங்குவாங்க. அப்போ இந்த செய்தியும் வந்து நம்ம அறிஞ்சு வச்சிருக்கணும். அப்போ நபி அதாவது வந்து குளிக்கணும்னு சொல்லக்கூடியவங்க சில செய்திகள் ஆதாரமாக காட்டுவாங்க. அப்போ அந்த ஆதாரமாக காட்டக்கூடிய செய்திகள் எல்லாமே பலவீனமான செய்தி. அதாவது மையத்தை குளிப்பாட்டியவர் குளிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்திகள் அத்தனையுமே பலவீனமான செய்தி. அப்போ இது சம்பந்தமாக வரக்கூடிய அறிவிப்புகளை பார்த்தீங்கன்னா, இறந்த உடலை குளிப்பாட்டியவரும் குளிக்க வேண்டுமா என்றால் கட்டாயம் இல்லை. விரும்பினால் குளித்துக் கொள்ளலாம், விரும்பாவிட்டால் குளிக்காமலும் இருக்கலாம். இதுதான் சட்டம். குளிச்சு தான் ஆகணும் அப்படின்னு யாரும் ஃபத்வா கொடுக்கக்கூடாது. இப்னு உமர் அவர்கள் சொல்றாங்க, நாங்கள் இறந்த உடலை குளிப்பாட்டுவோம், எங்களுள் குளிப்பவரும் உண்டு குளிக்காதவரும் உண்டு. மையத்தை நாங்கள் குளிப்பாட்டுவோம், குளிப்பாட்டிட்டு எங்களுள் குளிப்பவர் இருந்தாங்க, குளிக்காதவர்கள் இருந்தாங்க, ரெண்டு சாராரும் இருந்தாங்க. இது தாரக்குத்தினியில் இருக்கு. அப்போ இந்த செய்தியெல்லாம் நம்ம வந்து கவனத்தில் வச்சுக்கணும். அதே மாதிரி அஸ்மா பின் துமைஸ் அவங்க சொல்கிறாங்க, அவங்க தான் வந்து அபூபக்கர் சித்திக் அவங்க வந்து மௌத்தா போனது குளிப்பாட்டுறாங்க. குளிப்பாட்டினதுக்கு அப்புறம் வந்து அவங்க வந்து கேட்குறாங்க, வெளியே வந்து குளிப்பாட்டி முடிச்சிட்டு வெளியே வந்து அங்கிருந்த முஹாஜிர்கள்ட்ட கேட்குறாங்க, இன்று கடுமையான குளிர், நான் நோன்பு வச்சிருக்கிறேன், குளிக்க வேண்டுமா என்று கேட்டார்கள். மையத்தை நான் தான் குளிப்பாட்டியிருக்கேன், என்னுடைய கணவரை நான் தான் குளிப்பாட்டியிருக்கிறேன், இன்னைக்கு கடுமையான குளிராக இருக்குது, நான் நோன்பு வச்சிருக்கிறேன், குளிக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. யார்கிட்ட? முஹாஜிர்கள்ட்ட கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க, சஹாபாக்கள் சொல்கிறாங்க, தேவையில்லை என்று கூறிவிட்டனர். இது முவாத்தா மாலிக்கில் இந்த செய்தி இருக்குது. அதே மாதிரி சடலத்தை குளிப்பாட்டியோர் குளிக்க வேண்டும் என்பது தொடர்பான வந்துள்ள நபி மொழிகள் அனைத்தும் ஆதாரம் இல்லாதது என்று இமாம் அகமது பின் ஹம்பல் அவங்களும் அலி பின் அலி மதனி அவங்களும் குறிப்பிடுறாங்க. இது வந்து இன்னைக்குள்ள இமாம்கள் யாராவது சொல்லிட்டாங்க, இந்த ஜமாத் சொல்லிருச்சு, அந்த ஜமாத் இப்படிலாம் எடுக்கக்கூடாது. அகமது பின் ஹம்பல் சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அலி பின் மதனி அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி இமாம் அபூதாவுத் அவங்க சொல்கிறாங்க, இறந்த உடலை குளிப்பாட்டியவரும் குளித்து கொள்ள வேண்டும் என்னும் விதி மாற்றப்பட்டு விட்டது. இது அபூதாவுத் இமாம் சொல்கிறாங்க. இறந்தவருடைய உடலை குளிப்பாட்டக்கூடியவங்க குளிக்கணும்னு வரக்கூடிய அந்த சட்டம் வந்து அந்த விதி வந்து காலாவிதி ஆயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க என்று கூறியுள்ளார்கள். இது அபூதாவுடைய விரிவுரையில் இருக்குது. இது மேலும் பல நூல்கள் இருக்குது. அப்போ இந்த சட்டத்தையும் வந்து நம்ம சேர்த்து தெரிஞ்சுக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.